திருமந்திரம் பாடல் ஐம்பத்தி நான்கு. திருநெறி யாவது சித்து அசித்து அன்றிப் பெருநெறி யாய பிரானை நினைந்து குருநெறி யாம்சிவ மாம்நெறி கூடும் ஒருநெறி ஒன்றாக வேதாந்தம் ஓதுமே. பாடல் விளக்கம். திருநெறியாவது சித்து அசித்து அன்றி. திரு அப்படின்னா சிறந்த அப்படின்ற மாதிரி அர்த்தம் இந்த இடத்துல. சிறந்த நெறி, நெறி அப்படின்றது வந்து நெறிமுறைகள், வழிமுறைகள் அப்படின்ற ஒரு கணக்குல நெறி அப்படின்றது வழி அப்படின்ற மாதிரி அர்த்தம். இந்த பாடல்ல மொத்த கருத்தா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிவத்தன்மையை அடைவதற்கான சிறந்த நெறி அப்படின்றது வந்து எதுவா இருக்கக்கூடும் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா நமக்கு சொல்ற ஒரு கருத்து. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, திருநெறியாவது சித்து அசித்து அன்றி. சித்து அப்படின்னா ஆஹ் உங்களுக்கு தெரியும் இல்லையா, சித்து விளையாட்டு இல்லை சித்தி பெற்றனர் அப்படின்ட்டு. அதாவது ஆஹ் ஒரு விதமான சக்தி அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். சக்தி வாய்ந்தவர் அது அல்லது அசித்து இல்லை அவங்க வந்து சக்தி அற்றவங்க, இல்லாட்டி ஒப்பிடுகையில் இவரை விட அவர் சிறந்தவர் அப்படின்ற மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்றதான் முதல் வரி. திருநெறியாவது சித்து அசித்து அன்றி பெருநெறியாய பிரானை நினைத்து. யாதாவது ஒரு ஆள், ஏதோ ஒரு கடவுள் தன்மை இல்லை உங்களுக்கு பிடித்த கடவுள் உருவமாக இருக்கட்டும், இதற்காகவே நான்கு விதமான கடவுளை அடைவதற்கான நான்கு விதமான வழிமுறைகளும் இருக்குது. அதில் எதுவாக இருந்தாலும் சரி அப்படின்றது தான் ரெண்டாவது வரி. பெருநெறியாய பிரானை நினைத்து குறுநெறியாம் சிவமாம் நெறி கூடும் ஒரு நெறி ஒன்றாக வேதாந்தம் ஓதுமே. அதாவது அந்த ஏதாவது ஒரு வழி, ஒன்று யோக மார்க்கமாக இருக்கலாம், இல்லை ஞான மார்க்கமாக இருக்கலாம், இல்லை கர்ம மார்க்கமாக இருக்கலாம், இதில் ஏதாவது ஒருத்ததை எடுத்துக்கிட்டு அந்த ஒரு நெறியிலையுமே நம்ம காலூன்றி நின்று அந்த குறுநெறியாகவும் அதையே கொண்டு சிவநெறியாகவும் அதையே கொண்டு நாம் பின்பற்றும் போது அந்த சிவத்தன்மையை அடைவதற்கான வழி நமக்கு புலப்படும். ஆனால் அதை விட்டுட்டு இப்போது நமக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு இந்த கடவுள் பிடிக்கும், அதுக்கப்புறம் அந்த கடவுள் பிடிக்கும்னு நம்ம மாறுவோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஒரு வழிமுறை கஷ்டமாக இருக்குது அதனால் நான் அது பண்ணுறேன், இல்லை அது கஷ்டமாக இருக்குது அதை நான் வேறு எதுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் ஏதோ ஒரு நெறிமுறையை இறுக பிடித்து கொண்டு அதையே பின்பற்றுகிறோம் அப்படின்ற பட்சத்தில் சிவத்தன்மை அடைவது வந்து அனைவருக்குமே சாத்தியமாகக்கூடும் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமாக திருமூலர் ஐயா நமக்கு சொல்கிற கருத்து.